வணக்கம். bigg boss கடந்த ஒரு 30 நாட்களாக சமூக இணையதளமாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எதை திறந்தாலும் bigg boss தான். Bigg Boss, Bigg Boss, Bigg Boss. சரி, ஓகே, உங்களுக்கு ப்ரோக்ராம் பிடிக்குது பாருங்கள், யாரும் வேணாம்னு சொல்லலை, சரிங்களா? அதுக்காக வேண்டி இப்போ bigg boss பார்க்கலைன்னு வச்சுக்க தேசத்துறை ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க. You are anti Indian, அந்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. அதாவது நீங்கள் பார்க்குறது தப்பு கிடையாது. இந்த மெரினாவுக்கு வந்து சேவ் oviya அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூமெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. மெரினாவுக்கு வந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 13,000-14,000 பேர் வந்து கோயிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு 75,000 டு இப்போ அது நேற்று பார்த்தது 75,000, இப்போல்லாம் 1 லட்சத்துக்கு மேலே போயிருக்கோம் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவங்க தான் வந்துட்டு நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்து மெரினாவில் வந்து கூடி போராட்டம் பண்ணவங்க. உடனே வந்து ஒரு குரூப்பு கிளம்பிடுறாங்க. அதுக்காக வேண்டி 24 மணி நேரமும் வந்து காலரை தூக்கி விட்டு வர்றப்ப வந்து தேசத்துக்காக வேண்டி போராட சொல்கிறீங்களா? அப்படியெல்லாம் எவனும் உங்களை கேட்கல போராட சொல்லி. அதாவது போராடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து டைவெர்ட் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து bigg boss பார்த்தா போதும். அது வந்து போராடுறவங்க எப்பயும் காலம் முழுவதும் போராடிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து அதுக்காண்டி வந்து 24 மணி நேரம் வந்து வரப்ப நின்றுட்டு திடீர்னு வந்து உங்களை எவனும் சொல்லலை. இதுக்காக வேண்டி வந்துட்டு நீங்கள் வந்து சேவ் oviya அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு மூமெண்ட்டை உண்டு பண்ணி, அதாவது ஒன்று சொல்லிருக்கிறேன், இந்த மாதிரி வந்து தமிழர்கள் வந்து முட்டாளாக இருக்க போய் தான் எவை வேணாலும் வந்து நம்மளை வந்து ஆட்சி செய்ய முடியுது. அதாவது காலங்காலமாக வந்துட்டு இந்த ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் வந்து ஒரு சிலரை வந்து நான் வந்து ரொம்ப மதிக்கக்கூடியவர்கள். அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருத்து ஒரு அவங்க எந்த கட்டுரை எழுதினாலும் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து 1008 கருத்துக்கள் இருக்கும். அவங்களோட இந்த bigg boss சம்மந்தப்பட்ட கட்டுரைகள்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இவங்களாடா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வச்சிருக்க மரியாதையை வந்து சுக்குநூறாக உடச்சு விட்டாங்க. காரணம் என்னன்னா, oviya எங்கே படுக்குது, எங்கே தூங்குது, எங்கே எந்திக்குது, oviya வந்து குசு போடுச்சா, oviya ஆகி போச்சா, அந்த நிலைமைக்கு வந்துட்டு இவங்க வந்து Oviya for CM, Oviya for love, Oviya for அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லா oviya வந்து கொண்டு வந்திருக்காங்க. போகிற நிலைமையை பார்த்தா நின்றுச்சுன்னா சிஎம்மாக கூட ஆயிடலாம் இருக்கு. அந்த மாதிரி முட்டாப்பயலுக்குது நம்ம ஆளுங்க அந்த நிலைமைக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. இவங்க தான் வந்துட்டு நெடுவாசல் வந்து வளர்மதி வந்து குண்டர் சட்டத்தில் கைது ஆயிருக்கு அப்படின்னு கேட்டால், வளர்மதியா போடா வென்று இங்கே வந்து 8 மணிக்கு வந்து கமல் வந்து ட்வீட் போட்டுருவார். அதாவது தேசத்துக்கு வந்து முக்கியமான கருத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு 8 மணிக்கு கமலஹாசன் ஒரு ட்விட்டரில் வந்து ட்வீட் அடிச்சிருவார். அடித்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து, ஏன்னா அவர் 9 மணிக்கு மேலே அடித்தா எவனும் வந்து அவரோட ட்வீட்டை மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு 8 மணிக்கே போட்டு விட்ருவா அப்படி. ஏன்னா வந்து வாங்கடா வந்து ப்ரோக்ராம் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதில் வந்து புதுசாக கிளம்பியிருக்காங்க. இந்த bigg boss வந்ததுனால நாடகம் பார்க்கறது கம்மியாக இருக்குது. அதெல்லாம் ஒரு கழுதையும் கம்மியாக இல்லை.
Bigg Boss வந்ததுனால யார் யாரெல்லாம் டிவி பார்க்காம இருந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் வந்து டிவி பார்க்கறது கொண்டு வந்திருக்கு. பழையபடி நான் அந்த பழைய நாடகம் பார்த்த குரூப்லாம் நாடகம் அது நாடகங்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்குது. அவங்க எவனும் வந்து பிக் பாஸ் பார்க்கவே இல்லை. டிவி பார்க்காத எல்லாத்தையும் வந்து டிவி பார்க்க பிக் பாஸ் மூலிமா கொண்டு வந்திருக்கு. பாருங்கள், எந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து உங்களை பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு யாரும் வந்து தடை பண்ணலை. ஆனால் வந்து வெறி பிடிச்சி அலையாதீங்க. வெறி பிடிச்சி அலையிறதுனா எப்படின்னா வந்து முட்டாப்பையில காட்டில் வந்து கேடுகட்ட முட்டாப்பை தற்கூரித்தனமாக திரிவாங்க பார்த்தீங்களா? oviya ஃபார் சிஎம்லாம் வந்துட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டு வந்துட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்சத்துக்கு மேலே வந்து ட்வீட் அடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபேஸ்புக் எங்கே பார்த்தாலும் Oviya for Oviya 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 Bigg Boss. ஏன்டா உங்களுக்கு அதை விட்டால் வேறு எதுவுமே இது கிடையாதா? அது 1008 பிரச்சனைகள், 1008 இதுகள் இருக்குது, அதை போடுங்க. சரி, ஒரு ட்வீட்டை போடுறீங்க, ஒரு வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் பண்ணுறீங்க oviyaவை பற்றி சந்தோஷமாக வந்து பார்க்கலாம், சிரிக்கலாம், மிமி கிரியேட் பண்ண பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியே வந்துட்டு பெய்டு மிமி கிரியேட்டர்ஸ் வந்து நிறையா பேரை வச்சு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நிறையா வந்து மேகசின்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மேகசின்ஸ். அவங்களுக்கு வந்துட்டு அஃபீஷியலாக வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்கானுங்க. அவனோட எம்ப்ளாயி எல்லாமே வந்துட்டு இதை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இது எல்லாம் தெரியாமல் முட்டா பயலுக எல்லாத்தையும் வந்துட்டு உட்காந்து மிமி எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு oviya பின்னாடி வந்து சுற்றிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. oviya வந்து நல்லா தான் இருக்கு, அதுக்காக பின்னாடியே சுற்றிட்டு தெரிய முடியுமா? டெய்லி 24 மணி நேரம் அதை பற்றி பேசிட்டு கொஞ்ச நேரம் பேசுங்க. அப்புறம் மற்ற நேரம் வந்து இந்த போராடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து கொச்சைப்படுத்தாமல் காலரை தூக்கி விட்டே தெரிய முடியுமான்னு சொல்லாமல் மூடிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து நிம்மதியாக வந்து போராடிக்கிட்டு இருப்பாங்க. நன்றி. சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் மேலே கோபம் வெறுப்பு எதுவுமே கிடையாது. நன்றி.